உள்ள தெரிஞ்சிச்சு அது. அதாவது அந்த அதில் என்ன சொல்கிறது, அந்த ஒரு பிங்க் கலர் மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் வந்தது ரொம்ப நல்லா இருக்கு. க்ளவுட்ஸ் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு பாருங்களேன். வெரி நைஸ்ல. எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், கிரே கலர் பார்ப்போம், மழை வரப்போகிற மாதிரி இருட்டிக்கிட்டு பார்ப்போம். அப்புறம் மேகத்தோட கலர் ப்ளூ கலர் பார்ப்போம். இன்னைக்கு எல்லா கலரும் இருக்குப்பா. அப்போ என்ன அது நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வானுலகிலிருந்து தேவர்கள் எல்லாம், தேவர்கள் தேவதைகள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி தான் இந்த மாதிரி க்ளவுஸ். கீழே பாருங்களேன், ரொம்ப அருமையாக பாருங்க. கீழே ஒயிட்டில் வருது, ஒயிட் லைட் எல்லோ அப்படியே மேலே போகுது பாருங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குல்ல, வெரி நைஸ், சூப்பர். இந்த பக்கம் அதை விட நல்லா இருக்கு இந்த க்ளவுஸ், நல்லா இருக்குல்ல. இது அங்கேருந்து பார்த்தோம்ல, நம்ம அங்கேருந்து பார்த்தது. எல்லா ஊர்லேயும் காக்கா ஒரே மாதிரி தானே கத்துது, ஒரே மாதிரி தான் கத்துது. மேகங்களே மேகங்களே தூது செல்வீரா, விதவிதமான வானவில் போன்று மேகத்தின் அழகு என்னவென்று சொல்வது. கணவனை பிறந்த மனைவியிடமும் தனித்திருக்கும் மனைவியை பிரிந்த கணவனிடம் காதலனிடமும் காதலியிடம் பிள்ளை தாயிடம் பெண் தாயிடம் தூது சொல்வீர்களா, தூது சொல்வீர்களா. அருமையான மாலை பொழுதில் காக்கையின் குரலில் அழகான அற்புதமான அழகு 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 அழகு. காக்கை குரல் அழகு, அதை விட அழகு அதன் ஒற்றுமை அழகு. இந்தியாவிலலாம் காக்கை என்ன பண்ணும், காலையில் 10 மணிக்கு வரும், 2 மணிக்கு வரும். இவங்கெல்லாம் மரத்தில், மரம் இங்கே எவ்வளோ மரம் இருக்குது, மரத்தில் போய் அடைய போக வேண்டியதானே. மரத்தில் அடைய போகாமல் அதனுடைய பிரிஞ்சு போன அதனுடைய சிஸ்டர்ஸையோ பிரதர்ஸையோ அப்பா அம்மாவையோ அவங்க வந்து கூப்பிட்றாங்க. எப்படி கூப்பிட்டு இங்கெல்லாம் யாரும் பறவைக்கெல்லாம் ஃபுட்டு போட மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.